விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதியும் எட்டாவது ஜனாதிபதியுமான ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவர் ரணில் விக்ரமசிங் அவர்கள் கைது செய்யப்பட்டு விசாரணைக்குட்படுத்தப்படும் நோக்கில் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார், விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கிறார். என்றாலும் அவர் பிறகு அதே நாள் இரவு உங்களுக்கு தெரியும் கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டிருந்தார். அதற்கான காரணம், அதாவது சிறைச்சாலை வைத்தியசாலைக்கு அனுமதிக்கப்பட்டதன் பிறகு அவருடைய உடல்நிலை சீரின்மை காரணமாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தார். கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட அவர் அதனைத் தொடர்ந்து அதிதீவிர சிகிச்சை பிரிவில் தொடர்ந்தும் அனுமதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் நாங்கள் இன்னொரு விடயத்தினை இப்போது ஞாபகப்படுத்த வேண்டும். இப்போ சற்று முன்னர் நாங்கள் அவரோடு அவருடைய மிக முக்கியமான ஒரு அதிகாரியோடு நாங்கள் தொடர்பினை ஏற்படுத்திய போது அவர் பாதுகாப்பாக இருப்பதாகவும் சற்றே இப்போது உடல் நலம் தேறி வருவதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் நாங்கள் இலங்கையினுடைய அரசாங்கத்தினுடைய அமைச்சர் லால் காந்த் அவர்கள் தெரிவித்த ஒரு விசேட செய்தியை வழங்குவதற்காகத்தான் இணைந்து கொள்கிறோம். ஊடகவியலாளர்கள் கேட்ட கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர் லால்காந்த ரணில் இதுவரை குற்றவாளி அல்ல என்ற ஒரு விடயத்தினை தெரிவித்திருக்கிறார். எதிர்வரும் இருபத்தி ஆறாம் திகதி தான் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஒன்றில் பிணை கிடைக்கும் அல்லது பொது உடைமைகள் முறைகேடாக பயன்படுத்தியமை தொடர்பிலே தடுத்து நிறு வைத்து விசாரிப்பதற்கான அனுமதி கிடைக்கும் என்ற ஒரு விடயத்தினை குறிப்பிட்டிருந்தார். அதேபோல் அவர் தெரிவித்திருந்தார், சமூக ஊடகங்களில் குறிப்பிடப்படும் தவறான கருத்துக்களை யாரும் பெரிதாக எடுத்துக்கொள்ள வேண்டாம். அதோடு சமூக ஊடகங்களிலே நினைத்தவர்கள் நினைத்தது போன்று ஒவ்வொன்றையும் கூறுவார்கள், அதுவெல்லாம் பொறுப்புடையவர்கள் கூறும் விடயம் அல்ல என்பதனையும் சுட்டிக்காட்டியிருந்தார். தான் ஏற்கனவே ஏதோ ஒரு விபத்திலே கொலை செய்யப்பட்டிருந்ததாகவும் அதே சமூக ஊடகத்தில் சில நாட்களுக்கு முன்னர் செய்தி பரவி இருந்ததாகவும் தான் நலமாக இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். ஆகவே இதுதான் சமூக ஊடகம் என்று குறிப்பிட்ட அவர் விடயத்தினை தெளிவுபடுத்தியிருந்தார். சட்டவாக்கம் செய்வதுதான் அரசாங்கத்தினுடைய பணியை தவிர சட்டத்தை நடைமுறைப்படுத்துவது துறை சார்ந்த பணி என்பதனையும் இதன் போது அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். இந்த விடயத்தை நாங்கள் அன்போடு ஞாபகப்படுத்த வேண்டும். இதே நேரம் இன்றைய தினத்தில் எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்து ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றை நடாத்தியிருந்தன. இதில் முன்னாள் ஜனாதிபதி பங்கேற்றிருந்தார், மைத்ரிபால சிறிசேன பலரும் கலந்து கொண்டிருந்தார்கள். இதேவேளை எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இன்றும் அதாவது கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு சென்றிருந்தார். அதன் போது ஊடகவியலாளர்கள் அவரிடம் கேள்வி எழுப்பியிருந்தார்கள். அதன் போது அவர் தெரிவித்திருந்தார், அதாவது ஊடகவியலாளர் அவரிடம் கேட்க முனைந்தார், ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவருக்கும் உங்களுக்கும் தான் பிரச்சனை இருக்கிறதே, நீங்கள் அவரை திட்டுகிறீர்கள், அவர் உங்களை திட்டுகிறார், ஆனால் இப்போது அவரை சென்று பார்க்கிறீர்களே என்று. அதன் போது அவர் தெரிவித்திருந்தார், நாங்கள் இப்போது இணையவில்லை, பாராளுமன்றம் ஆரம்பித்த தினத்திலிருந்தே இணைந்துதான் செயல்படுகிறோம், அது உங்களுக்கு தெரியவில்லையா என்று கேட்டிருந்தார். அதற்கு முன்னர் சஜித் பிரேமதாச அந்த ஊடகவியலாளரிடம் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். அதாவது இப்போது நீங்கள் சென்று ஒரு பத்து முச்சக்கர வண்டி ஓட்டுநர்களிடம் அழைத்து எடுத்து அவர்களிடம் கேளுங்கள், நாட்டில் என்ன நிலைமை இருக்கிறது என்று. அவர்கள் கூறுவார்கள். ஏனென்றால் பெட்ரோல் நூறு ரூபாய்க்கு தருவதாக வாக்குறுதி அளித்தது இந்த அரசாங்கம். அதே போல பதினைந்து லட்சம் ரூபாய்க்கு கார் தருவதாக வாக்குறுதி அளித்தது. ஆனால் முச்சக்கர வண்டி ஒன்றை பதினைந்து லட்சம் ரூபாய்க்கு எடுக்க முடியாத நிலைக்கு இருக்கிறது. ஆகவே அவர்கள் உங்களுக்கு தேவையான பதிலை சொல்வார்கள், அதனை கேட்டுவிட்டு எனக்கு தொலைபேசியில் அழைத்து கூறுங்கள் என்று கேலியாக கூறிவிட்டு சஜித் பிரேமதாச சென்றார்.
எது எப்படியோ சஜித் பிரேமதாச இன்றும் எதிர்க்கட்சி தலைவராக அவர் ரணில் விக்ரமசிங்கவை சென்று பார்த்திருந்தார். என்றதான் இருந்தாலும் தன்னுடைய அரசியல் குரு அவர் அல்லவா. ஆகவே இப்போது எதிர்க்கட்சிகள் ஒன்றிணைந்திருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. எதிர்வரும் இருபத்தி ஆறாம் திகதி பாரிய ஒரு ஆர்ப்பாட்டத்திற்கும் அழைப்பு விடுக்கப்பட்டிருக்கிறது கொழும்பிலே. ஆகவே இது தொடர்பான விவரங்களை நாங்கள் முழுமையாக தொடர்ந்து வழங்குவதற்கு தயாராக இருக்கிறோம். தொடர்ந்து இணைந்திருங்கள். அதே நேரம் மீண்டும் ஞாபகப்படுத்திக் கொள்கிறோம், ரணில் விக்ரமசிங்கவினுடைய ரத்தத்தில் மாறுதல்கள் இருப்பதாக கொழும்பு தேசிய வைத்தியசாலையினுடைய பிரதி பணிப்பாளர் பெல்லன்வில் அவர்கள் தெரிவித்திருந்தார் என்ற போதிலும் நாங்கள் சற்று முன்னர் ஒரு நாங்கள் அதனை அவருடைய உயர் அதிகாரி ஒருவரை தொடர்பு கொண்டு அல்லது அவருடைய ஒரு முக்கிய ஒரு அதிகாரி ஒருவரை தொடர்பு கொண்டு கேட்டபோது ரணில் விக்ரமசிங்க உடல் நலம் தேறி வருகிறார் என்றும் தெரிவித்திருந்தார். ஆகவே ரணில் விக்ரமசிங்க இப்போது மிக முக்கியமாக அதாவது மன அழுத்தம் தான் அவரை பாதித்திருக்கும் என்று எண்ண தோன்றுகிறது. எது எப்படியோ அவர் இப்போது மீண்டு வருகிறார், தொடர்ந்தும் உடல் நலம் தேறி வருகிறார் என்பதனை இந்த நேரத்தில் உங்களுக்கு ஞாபகப்படுத்த வேண்டும். தொடர்ந்து மறைந்திருங்கள் அன்பான நேயர்களே.